ஹலோ அனைவருக்கும் வணக்கம் ராசிக்கு பங்குனி மாதம் எப்படி இருக்கும் பங்குனி மாத ராசி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ராசிக்காரர்களுக்கு பங்கினி மாத கிரக நிலையை வைத்து கணிக்கும் போது மூன்று கிரகங்கள் ராசிக்கு ஆறாம் வீடான கும்பராசியில் செஞ்சிருக்கிறது அதே போல மூன்று கிரகங்கள் திருமணம் கூட்டு தொழில் ஸ்தானத்தை குறிக்கும் ஏழாம் வீட்டில் சஞ்சிருக்கிறது ராசிக்கு எட்டாம் வீடான அஸ்தமஸ்தானத்தில் குரு பகவான் பங்குனி மாதம் முழுவதும் இருக்கிறார் கன்னிராசிக்கு பங்குனி மாதம் முழுவதுமே திருமணம் மற்றும் கூட்டுத்தொழில் ஆகியவற்றை குறிக்கும் ஏழாம் வீடான மீனராசியில் சூரியன் மற்றும் சேர்க்கை நடக்கிறது இந்த மாதம் கிரகங்களின் சஞ்சாரம் ஓரளவுக்கு சாதமற்ற நிலையை குறிக்கிறது இருப்பினும் மேலான முயற்சிகள் மற்றும் பின்வாங்காமல் இருப்பது புதிதாக எதையும் முயற்சி செய்யாமல் இருப்பது அடுத்தடுத்து வரும் மாதங்களில் கன்னிராசிக்கு எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றும் கன்னிராசிக்கு ஐந்தாம் வீடான மகராசியில் செவ்வாய் உச்சமிட்டு சஞ்சரித்திருந்த நிலை மாறி கும்பராசி செலவிருக்கிறார் கும்பராசியில் ஏற்கனவே சனி பகவான் இருக்கிறார் சனியுடன் செவ்வாய் பங்குனி மாதம் முழுவதுமே சஞ்சரிக்கிறார் ஜோட சத்திரப்படி சனி மற்றும் செவ்வாய் இரண்டுமே எதிரிகிரகங்கள் எனவே இந்த இரண்டு கிரகங்களின் சேர்க்கை அசுபலங்களை ஏற்படுத்தக்கூடிய தன்மை கொண்டது உங்கள் ராசிக்கு ஆறாவது வீடான எதிரி கடன் மற்றும் நோய் ஆகியவற்றை குறிக்கும் இடத்தில் சனி மற்றும் செவ்வாய் சேர்க்கை நடைபெறுகிறது செவ்வாய் அத்துமத்தானத்தில் அதிபதியாக வருவதாலும் விபரீத ராஜோகம் ஏற்படும் இருப்பினும் சகோதரர்களுக்கு இடையே பிரச்சனைகளும் பிரிவினைகளும் உண்டாகலாம் சனி மற்றும் செவ்வாய் சேர்க்கை திடீரென்று பண முடக்கத்தை ஏற்படுத்தி ஒரு கடனை அழைப்பதற்கு மற்றொரு கடனை வாங்கும் சூழ்நிலை உருவாகும் உத்தியோகம் மற்றும் தொழில் வாழ்க்கையில் திடீரென மாற்றங்கள் ஏற்படும் இந்த மாதம் எந்த மாற்றம் இயல்பாக ஏற்பட்டாலும் அதை ஏற்றுக்கொண்டு செயல்படுவது நல்லது ஏற்கனவே புதன் பகவான் மீனராசியில் நீச்சம் பெற்று சஞ்சரித்து வருகிறார் நீச்சம் என்பது வலிமையந்த நிலையை குறிக்கிறது மார்ச் மாத கடைசியில் அதாவது பங்குனி மாதத்தின் மத்தியில் வலிமையைந்த புதன் பகவான் வக்கிரமாகி பின்னோக்கி செல்ல இருக்கிறார் கன்னிராசியின் அதிபதியான புதன் பகவான் நீச்சமடைந்திருப்பதும் வக்கிரமாவும் நல்லதில்லை கன்னிராசிக்கு தொழில் அதிபதியும் புதன்தான் எனவே பல விஷயங்களில் குழப்பத்தையும் தடைகளையும் எதிர்கொள்ள நேரிடும் திடீரென்று எதிர்பாராத புதிய பிரச்சனைகளை சந்திக்கும் இருப்பினும் ஒரு சில நேரத்தில் நல்ல காரியங்கள் நடைபெறும் இதன் மூலம் நம்பிக்கையை தளரவிடாமல் இருங்கள் சின்ன குழப்பமாக இருந்தால் கூட அதை தெளிவுபடுத்திக் கொள்வதற்கு குடும்பத்தில் மூத்தவர்கள் அல்லது பெரியவர்களின் ஆலோசனையை கேட்டு பின்பற்றுங்கள் கன்னிராசிக்கு குடும்பம் வருமானம் மற்றும் பாக்கிய கிரகமான சுக்கிரன் மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி மீன ராசியில் பேச்சையாகி உச்சமடைகிறார் இதனால் மிகப்பெரிய யோகம் ஏற்படுகிறது ஏற்கனவே வலிமையிழந்த புதன் உச்சமடையும் சுக்கிரனுடன் இணையும் போது ஏற்பட்டு புதனால் பொற்காலமும் சுக்கிரனால் மிகப்பெரிய ராஜோகமும் மற்றும் கடன் மனப்பற்றாக்குறை உள்ளிட்ட அனைத்து பிரச்சனைகளும் நீங்கள் நீங்கள் தொட்டதெல்லாம் பொண்ணாகும் நிலை ஏற்படும் சொந்தங்களால் நன்மை உத்தியோகத்தில் எதிர்பார்த்த மாற்றம் தொழிலில் மிகப்பெரிய லாபம் மற்றும் வளர்ச்சி சேர்க்கை வசதி வாய்ப்பு பெறுதல் என்று சுக்கிரன் ஆடையாபரணக்கு பிறகு உங்கள் வாழ்க்கை அடியோடு மாறும் மீனராசிக்கு பேச்சாகும் போது பங்குனி மாதம் தோன்றுகிறது இந்த ஆண்டு முழுவதும் தான் ராகு மற்றும் சூரியன் சேர்க்கை உங்கள் ராசிக்கு திருமணம் மற்றும் கூட்டு தொழில் தானத்தை குறிக்கும் வீட்டில் இருக்கிறது எவ்வாறு சனி மற்றும் செவ்வாய் சேர்க்கை முரண்பாடாக இருக்கிறதோ அதே போல சூரியன் மற்றும் ராகு சேர்க்கையும் முரண்பாடான அசுப சேர்க்கையாகும் கன்னிராசிக்கு விரை அதிபதியான சூரியன் கலத்திரஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது குடும்பத்தில் திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகளை ஏற்படுத்தும் திருமண முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தால் அதை இந்த மாதம் செய்ய வேண்டாம் குடும்பத்தில் குறிப்பாக கணவன் அல்லது மனைவி நீங்கள் செய்யும் எல்லா செயல்களிலும் ஏதேனும் ஒரு குறை கண்டுபிடிக்கும் சூழல் ஏற்படும் விட்டுக்கொடுத்து கொடுத்து செல்வது நல்லது கணவன் அல்லது மனைவி தரப்பில் பார்ட்னர்ஷிப் தொழிலில் பலவிதமான செலவுகள் ஏற்படும் துன்பம் கடன் எல்லாமே தீர இதை ஒன்று மட்டும் செய்யுங்க ஆஞ்சநேய வழிபாடு மிக முக்கியம் பக்தியில் சிறந்த பக்தி ஆஞ்சநேயர் பக்தி என்பார்கள் ஆஞ்சநேயர் ஸ்ரீராமபிராம் மீது அளவு கடந்த அன்பும் பக்தி அதனால் தான் கோயில்கள் கைக்குப்பிய நிலையிலே இருக்கும் சனி பவான் ஆதிக்கம்தான் நம் வாழ்க்கையில் நடைபெறும் சகலத்துக்கும் காரணம் என்று நினைக்கிறோம் தான் சனிப்பயிற்சி என்றாலே நாம் பயப்படுறோம் ஆனா ஆஞ்சநேயர் பக்தர்கள் சனிப்பெயர்ச்சி குறித்தோ சனி பகவானே என்ன செய்வாரோ என்ன நடக்குமோ என்று கவலைப்பட வேண்டியதில்லை புராணங்கள் சொல்வது என்னென்னா ஆஞ்சநேயரின் அருள் இருந்தா சனி பகவானின் தாக்கம் அதிகமா இருக்காதுங்கிறது ஆகையாலதான் சனிக்கிழமை ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது என்பது மிகவும் விசேஷ பலன்களை தரக்கூடியது சனிக்கிழமை வழிபடுவது சகல எதிர்ப்புகளையும் தவிடுபடியாக்கிவிடும் ஒரு சமயம் ஆஞ்சநேயருக்கு சனி பிடிக்க பிடிக்க வேண்டிய காலம் வந்தது சனிஸ்வரன் உன்னை வந்திருக்கிறேன் ஏதேனும் ஒரு என்றார் அதற்கு ஆஞ்சநேயர் என்னை தற்போது சீதா சீதாதேவியை மீட்க சேதுபந்தன பணியை மேற்கொண்டு வரேன் பிறகு என்னை பிடித்துக்கொள் என்றார் அதற்கு சனிஸ்வரன் நான் சரியான காலத்துல ஒருவரை பிடித்து சரியான காலத்தில் விலகுபவன் காலதேவன் நிர்ணயித்த விதியை மீற முடியாது என்று கூறி உன் உடல்ல எந்த பாகத்தை நாம் பிடிக்கலாம் என்று சனிபவன் கேட்டார் பாறைகளில் ஸ்ரீ ராமஜயம் என எழுதி தோல் சுமந்து காலால் நடந்து கடலில் போடுவதால இங்கெல்லாம் பிடிக்க வேண்டாம் வேணுமென்றால் உடலுக்கு தலையே பிரதானம் என்பதால என் தலை மீது அமர்ந்து கொண்டு உங்கள் கடமையை செய்யுங்கள் என்றார் ஆஞ்சநேயர் இதுவரை ஆஞ்சநேயர் சுமந்த பெரிய பாறைகளின் பாரம் தற்போது ஆஞ்சநேயரின் தலையில அமர்ந்திருந்த சனீஸ்வரன் சுமக்கின்றது பாரத் தாங்க முடியாத சனீஸ்வரன் சிறிது நேரத்தில் ஆஞ்சநேயரின் தலையில் இருந்து இறங்கினார் ஏழரை ஆண்டுகளுக்கு பதிலாக ஏழரை வினாடி என பிடித்துக்கொண்டீர் கொண்டீர் என ஆஞ்சநேயர் கூறினார் ஸ்ரீ ராமஜெயம் என எழுதிய பாறை என் மீது வைத்து சுமந்தால் நானும் ராமசேவையில் ஈடுபட்ட பாக்கியம் கிடைத்தது அதனால் உனக்கு ஏதேனும் ஒரு வரம் தர விரும்புகிறேன் என்றார் சனி ஆஞ்சநேயரோ ராமநாமத்தை பக்திரின் உச்சரிப்பவருக்கு ஏதை காலமாக இருந்தாலும் அவருக்கு ஏற்படும் துன்பங்கள் இருந்து நீங்கள்தான் காத்திடல வேண்டும் என்று வேண்டினார் ஓம் ஹம் அனுமதே நம்ம இந்த மந்திரத்தை சொல்லி அனுமனின் தலையில துளசிகளும் வாசனை மலர்களும் வைத்தால் கஷ்டங்கள் யாவும் பறந்து போயிடும் கோதுமையில் செய்த ரொட்டியை பொடி செய்து தயாரிக்கப்பட்ட பலகாரம் மற்றும் வாழைப்பழம் ஆகியவற்றை அவரது வசதிக்கேற்ப படைத்து சனிக்கிழமை தோறும் வழிபட வேண்டும் ஆஞ்சநேயன் சரீரத்துல தைலம் கலந்து செந்தூரத்தை பூசணும் இவ்வாறு செய்வதால விரும்பிய பலன்களை பெறலாம் ஆஞ்சநேயருக்கு வெட்டில மாலையும் துளசி மாலையும் சாத்தி வேண்டுகொள்ளுங்கள் வேண்டுவதையெல்லாம் தந்தருள்வாரு உள்ள கோயிலுக்கு சென்று ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் கப்பு செய்து வேண்டிக் கொள்ளுங்கள் உங்கள் வாழ்க்கையின் துன்பங்கள் எல்லாம் அந்த வெண்ணை போலவே உருகி போகும் முக்கியமா ஆஞ்சநேய விரதத்தின் பலன்கள் கணன் மனைவி வாழ்வில் ஒற்றுமை விளங்கும் பயமை மறந்து வெற்றி உண்டாகும் தாய் தந்தை அண்ணன் தம்பி உறவு வலுபெறும் ஆத்மம்பலம் சம்பத் பலம் ஆகிய ஆறு வகையான பலன்களும் நிரந்தரமாக கிடைக்கப்பெறும் குபேரனுக்கு இணையாக தெலுவ பெற்று வாழ்வாங்க குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் சகல வியாதிகளும் விலகி உடல் ஆரோக்கியம் பெறும் இறுதியில மோச்சம் பெறலாம் செய்யக்கூடாது ஆஞ்சநேயர் பிரம்மச்சாரி கடவுள் என்பதால அவரை படுக்கை அறையில் வைத்து வழிபடக்கூடாது அவ்வாறு வைத்து வழிபட்டாலே குடும்பத்துல பிரச்சனை உருவாகும் உருவெடுக்கும் எனவே தான் ஆஞ்சநேயரை பூதி அறையில் வைத்து மட்டுமே வழிபட வேண்டும் இப்படி வழிபாடு செஞ்சு பாருங்க உங்கள் துன்பங்கள் உடனே நீங்கும் ஒருவருடைய வாழ்க்கையில் தொடர்ந்து துன்பங்கள் ஒருவருக்கு பல்வேறு காரணங்கள் இருந்தாலும் அதற்கு முக்கியமானதாக பார்க்கப்படுவது முன்ஜென்ம கர்ம வினையே ஆகும் இந்த வினை பயனை யாராக இருந்தாலும் அதை அனுபவித்து தான் கழிக்க முடியும் இந்த நிலையில் அதன் பாதிப்புகளை குறைப்பதற்கு தான் சில இடங்களுக்கு சென்று வழிபட வேண்டும் என்று நமது முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க அதுவும் நம்பிக்கையுடன் சென்று வழிபடும் போது குறைகள் கஷ்டங்கள் நீங்குவதை நம் கண்கூடாக பார்க்கலாம் அதை எடுத்து நமது துன்பங்களை அகற்றுவதற்கு என்ன வழிபாடு செய்ய வேண்டும் அதனால் கிடைக்கும் என்ன என்பதை பார்க்கலாம் வழிபாடோ அதன் பயன்களும் சிவன் கோயிலுக்கு செல்பவர்கள் அங்கிருக்கும் வன்னி மரம் வில்லு மரத்தை இருபத்தோரு முறை வலம் வந்து வழிபட்டு வந்தா சிறாத பிரச்சனைகள் அனைத்தும் விலகும் வழக்குகள் அனைத்தும் சாதகமா அமையும் இரண்டு சர்ப்பங்கள் இணைந்தது போல காட்சியளிக்கும் நாகசிலைக்கு வெள்ளிக்கிழமை ராகு காலை பத்து முப்பது முதல் பன்னெண்டு மணி வரை மஞ்சள் குங்குமம் வச்சு செவ்வரளிப்பு அணிவித்து அபிஷேகம் செய்து வர வேண்டும் மேலும் நெய் தீபம் ஏற்றி கணன்மனை இருவரும் தங்கள் பெயருக்கு அச்சனை செய்து கொண்டால் ஒற்றுமை அதிகரிக்கும் அருகில் உள்ள கோயில்கள் தீபம் ஏற்றி வழிபட்டால் அவ்வப்போது வரும் தாங்க முடியாத துன்பங்கள் துரங்களில் இருந்து காக்கலாம் கடன் தொல்லைகள் அதிகரித்து குடும்பத்தை நடத்த முடியாத நெருக்கடியில் சிக்கித் தவித்துக் கொண்டிருப்பவங்க யோக நரசிம்மரையும் லட்சுமி நரசிம்மரையும் வழிபட்டு வந்தால் இந்த பிரச்சனையில் இருந்து விடுபட வழிபிறக்கும் நரசிம்மரின் எந்த திருக்கோளத்தை தரிசித்தாலும் கடன் தொல்லைகள் பில்லி சூனியம் ஏவல் திருஷ்டி திருமணத்தில் போன்றவை விலகி நன்மைகள் உண்டாகும் வெள்ளருக்கு விநாயகரை வீட்டு அறைகளில் கை கெட்டாத உயரத்துல வைத்து வழிபாடு செய்யறீங்க இதன் மூலம் வீட்டில் ஏதேனும் ஏவல் பில்லி பூசகன சேஸ்டைகள் இருந்தால் அவை அனைத்தும் விலகிடும் பெருமாள் கோயில்களில் இருக்கும் சங்கரத்தாழ்வர்கள் சன்னதியில் நாற்பத்தி நாட்கள் தொடர்ச்சியாக நெய்தீபம் ஏற்றி பன்னெண்டு முறை வளம் வந்து வழிபட்டால் தொழில் மேம்படும் வழக்குகள் சாதமா முடியும் அத்துடன் இருபத்தோரு செவ்வாய்க்கிழமைகள்ல நெய் ஏற்றி வழிபட்டு வந்தால் கொடுத்த கடன்கள் வசூலாகும் சிவபெருமானின் அறுபத்தி நாலு வடிவ மூத்தங்கள்ல ஒருவராக இருந்து வரும் பைரவரின் சன்னதியில மூணு செவ்வாய்க்கிழமை தொடர்ந்து நெய் தீபம் ஏற்றி சகஸ்வர நாம அர்ச்சனை செய்து வந்தால் கடன் தொல்லைகள் நீங்கி நிம்மதி பிறக்கும் திங்கட்கிழமை வழிபாடு சிவபெருமானுக்கு உகந்தது என்பார்கள் ஆகையால அன்று வழிபட்டு வந்தால் விரைவிலேயே வாழ்வில் நல்ல ஒரு நிலையை அடையலாம் ஜாதகத்துல சனி பகவானின் பாதிப்பு இருந்தால் பாலபிஷேகம் செய்து அத்தனை செய்து வழிபட்டால் அந்த பாதிப்புகள் விளக்கும் அதே போல் சனிக்கிழமைல சனி பகவான் சன்னதியில் தேங்காய் உடைத்து இரண்டு மூடிகளிலும் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் எட்டினாலே தோஷம் நீங்கும் நவகிரகத்தில் இருக்கும் சுக்கிரனுக்கு வெள்ளிக்கிழமைகளில் அகல் விளக்கில் கற்கண்டு போட்டு அதில் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் கணன்மனை இடையான கருத்து வேறுபாடுகள் மறையும் பிரதோஷ காலத்தில் ரிஷி மூர்த்தியாய் விளங்கும் சிவபெருமான பாரதி தேவியுடன் வழிபாடு செய்து வந்தால் ஆயிரம் அசுவமேத யாகம் செய்த பலனடையலாம் ஈசானிய மூலையில ஈஸ்வரனுக்கு காட்டப்படும் தீபாராதனைய கண்டு வணங்குவது நோய் நொடிகளையும் வறுமையையும் அகற்றும் முக்கியமா வில்வமோ அதன் மருத்துவமாவும் இது சிவனுக்குள்ள ஒரு சக்தியாகும் ஏழு ஜென்ம பாவம் விலக ஒரு வில்வம் போதும் என்பாங்க சிவபெருமானுக்கு அர்ச்சனைக்கு உகந்தது வில்வம் என்பதை அனைவரும் அறிவோம் வில்வத்துல பல வகை உள்ளது அதுல வில்வம் கொடி வில்வம் கற்பூர வில்வம் சித்த வில்வம் என பல வகைகள் உள்ளது குறிப்பா மூன்று இதழ் கொண்ட வில்வைகளையே பூஜைக்கு பயன்படுத்துறோம் ஐந்து மற்றும் ஏழு இதழ் உள்ள வில்வ மரங்களும் உள்ளது பூஜைக்கு பயன்படுத்துற வில்வத்தை சூரியன் உதயத்துக்கு முன்னதாகவே பறித்து வைத்துக் கொள்வது நல்லது வில்வத்துக்கு நேர்மாலியம் கிடையாது கிடையாது என்பதால சிறிது தண்ணீரை வில்வத்தில் தெளித்து விட்டு பூஜைக்கு பயன்படுத்தலாம் தினமும் சிவனுக்கு வில்வம் சாத்தி அர்ச்சனை செய்து வழிபடுவது சிறப்பு மகா நாளில் வில்வாஷ்டகம் பாராயணம் செய்து வில்வம் சாத்தி சிவனார தரிசித்தால் ஏழு ஜென்மத்து பாவங்களும் விலகும் என்பது ஐதீகம் வில்வ வழிபாடும் பயன்களும் சிவபெருமானுக்கு பிரியமான பத்திரம் வில்வமாக ஒரு வில்வத்தினால பூஜை செஞ்சாலே அது லட்ச சொர்ண புஷ்பத்துக்கு சமம் வில்வத்துல லட்சுமி வசம் செய்கிறாள் மண்ணுலகில் உள்ள ஆன்மாக்கள்ல ஆண்மக்களின் பாவங்கள் போக்குவன ஈசனின் இச்சா கிரியா ஞானசக்தி வடிவமா ஈசன் அருளால பூமியில தோன்றியது எனவேதான் தலவிருச்சம் ஆகும் இவ்விருச்சத்தை பூசிப்பவங்க சகல சக்திகளும் நன்மைகளும் அடைவாங்க வில்வத்தின் புராணங்கள் விளக்கமா கூறுது வில்வத்தின் மூன்று இலைகளும் சிவன் ஏந்தியுள்ள திருச்சுலத்தின் வடிவத்தையும் இறைவனின் மூன்று குணங்களையும் குறிப்பிடமாக விளங்குது ஊழிக் காலத்துல அனைத்தும் அழியும் என உணர்ந்த வேதங்கள் தாங்கள் அழியாதிருக்க என்ன வழி என ஈசனிடம் கேட்க ஈசனோ திருவைக்காவூர் திருத்தலத்துல வில்லுமரத்தின் விடிவில நின்று தவம் செய்யுமாறு அருதினாரு அதன்படி வேதங்களும் வில்மரங்களா தவமேற்றியதால திருவைக்காவூர் என்ற ஊர் வில்வாரணை என சிறப்பு ஏற்பட்டது